நான் உங்களுக்கு சொல்ல போவது என்னவென்று சொன்னால், இனிமேல் இந்திய முஸ்லிம்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்திய முஸ்லிம்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்ன மாதிரியான பாதிப்பை இந்திய முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தும் என்று சொன்னால், இந்தியாவில் இரண்டாயிரத்தி ஆறு, ஏழு, எட்டு இந்த காலகட்டங்களில் ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பினுடைய பெயர் அபினவ் பாரத். அதாவது புதிய இந்தியாவை உருவாக்குவது அபினவ் பாரத். இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சிஸ்டத்தை, டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தை அகற்றிவிட்டு இங்கே ஒரு இந்து ராஷ்டிராவை உருவாக்குவது. அது வெறும் இந்து ராஷ்டிரா அல்ல, ஆரியவர்து இந்து ராஷ்டிரா. ஆரியவர்து என்று சொன்னால் ஆரியர்கள் ஆள வேண்டும், மற்றவர்களுக்கு அடிமை சேவகம் செய்ய வேண்டும். இது ஆரியவர்து இந்து ராஷ்டிரா. இதை உருவாக்குவதற்கு அவர்கள் என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்தார்கள் என்பதை மூன்று மடிக்கணிகளில், மூன்று லேப்டாப்புகளில் அவர்கள் சேகரித்து வைத்திருந்த செய்திகள் கர்கரே என்ற ஒரு காவல்துறை அதிகாரியால் கண்டுபிடிக்கப்பட்டு, பிறகு அந்த காவல்துறை அதிகாரியும் ஒரு தாக்குதலில் கொலை செய்யப்பட்டார். அதிலே உள்ள இருக்கக்கூடிய செய்தி நான் மிக சுருக்கமாக உங்களுக்கு பெரிய ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ், ஒரு பெரிய தியரி, ஒரு பெரிய சதி. சுருக்கமாக சொல்ல போனால், இந்தியாவில் நாங்கள் இப்படி ஒரு முயற்சியை எடுக்கின்றோம். என்ன முயற்சி? இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அகற்றிவிட்டு இங்கே ஒரு ஆரியவர்த்த இந்து ராஷ்டிராவை உருவாக்குவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சி ஒருவேளை தோல்வியில் முடிந்தால், நாங்கள் கையும் களவுமா சிக்கிட்டோம், மாட்டிக்குவாங்க, சில நேரங்கள் அந்த மாதிரி நடந்துவிடும். நாங்கள் கையும் களவுமாக சிக்கிக் கொண்டோம் என்று சொன்னால், மாட்டிக்கொண்டவர்களை தவிர எங்கள் அமைப்பில் உள்ள வேறு சிலர் தப்பித்து நாங்கள் இஸ்ரேலுக்கு தான் வருவோம், எங்களுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுக்க வேண்டும் என்று அந்த ஒப்பந்தத்தில் அவர்கள் பேசி முடிவு செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு கேட்பதற்கு மிரட்சியா இருக்கலாம், அதீதமான கற்பனையாக தோன்றலாம், எல்லாம் நடந்து முடிந்து ஆதாரபூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள். அது சம்பந்தமாக மூன்று நான்கு நான்கு புத்தகங்களும் வந்திருக்கின்றன. எங்கே அங்கே எங்களுக்கு அலுவலகம் திறப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அலுவலகமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கொடியை அந்த அலுவலகத்திலே பறக்க விட வேண்டும் என்று கேட்கும்போது அதற்கு மாத்திரம் இஸ்ரேல் ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இந்த கொடியை நாங்கள் அங்க பறக்க விட்டோம்னா அப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட், உங்களுடைய அரசு எங்களோடு இருக்கக்கூடிய அந்த ராஜ்ய ரீதியான உறவுகளை முறித்துக் கொள்வதற்கான சிக்கல் எழுந்துவிடும். ஆகையினால் அந்த கொடியை மட்டும் பறக்க விட முடியாது. அதற்கடுத்து இஸ்ரேல் இவர்களிடத்தில் என்ன பேசியிருக்கிறது அங்கே உள்ள அமைப்புகள் என்று கேட்டால், ஒருவேளை எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் எங்களை தாக்கி எங்களை வென்று எங்களை இங்கிருந்து அடித்து விரட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் இந்தியாவில் நீங்கள் உருவாக்கக்கூடிய அரசில் எங்களுக்கு இடமளிக்க வேண்டும், எங்களுக்கு சிட்டிசன்ஷிப் தருவதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். சரி, நாங்கள் ஒத்துழைக்கின்றோம். எங்களுக்கு நீங்கள் நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம் இந்த பகுதிகளில் சில மாவட்டங்களை எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கி தர வேண்டும். தோராயமாக நாங்கள் இத்தனை லட்சம் பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது வரைக்கும் பேசி முடிக்கப்பட்டிருக்கிறது. சரி, நீங்கள் உங்களுடைய பணியை தொடங்குங்கள். இந்தியாவில் சென்று உங்களுடைய பணியை நீங்கள் தொடங்கிவிட்டீர்கள் என்பதை நாங்கள் நம்பக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்களை இந்தியாவில் நீங்கள் நடத்தி காட்ட வேண்டும் என்று இஸ்ரேல் சொன்னதன் அடிப்படையில் இங்கே பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. சம்பவங்கள் என்று சொல்பவை குண்டுவெடிப்புகள். எல்லா ரெக்கார்டிக்கலா இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட்ல பிரிண்ட் பண்ணி புக்கா வந்து புத்தகங்களாக வந்திருக்கின்றன. கற்பனை கதை எல்லாம் கிடையாது.